ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ்நாடு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம், ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா பொருளாதாரத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், தொழில்துறை தொழில்துறை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமில் கேட்டுருவாங்க. கவனமாக பாருங்கள், நோட் பண்ணுங்கள். என்னென்னா இந்தியாவின் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு. எதுக்கு சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தொழில்துறை எரிசக்தி துறையில் எரிச தொழில்துறை எரிசக்தி திறனில் தமிழ்நாடு ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு சதவீத வளர்ச்சியுடன் இந்தியாவின் நம்பர் ஒன் மாநிலமாக திகழ்வது, ஓகேங்களா? தொழில்துறை எரிசக்தி திறனில், ஓகேங்களா? இதில் வந்து தமிழ்நாடு வந்து ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணுனா எந்த ஸ்டேட்டும் எடுக்கல, நாம் தான் எடுத்திருக்கோம். அதனால தான் இந்தியாவின் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு சொல்கிறாங்க. மாநில எரிசக்தி திறன் குறியீடு அந்த அமைப்பு தான், இந்த அமைப்பு தான் சொல்லியிருக்காங்க. என்ன அமைப்புன்னு எஸ்இஇஐ அந்த அமைப்பு தான் இதனோட லிஸ்ட்டை சொல்லியிருக்காங்க, இதனோட பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. அதனால் இது கண்டிப்பாக முக்கியமான ஒரு வீடியோ தான், மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ். மறக்காமல் நோட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமில் கேட்டுருவாங்க.